நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது துறவியரின் அருள். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தமை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தமை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிருக்கும் செந்தமை பூண்டொழுகலான். எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே உயர்ந்தோர் எனப்படுவோர் ஆவர். எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே உயர்ந்தோர் எனப்படுவோர் ஆவர் என்று கூறிய பொருள் இது. இந்த குறள் கூறிய பொருள். அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அறத்தை விட சிறந்ததில்லைன்ற குறள்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது முப்பதாவது குறள்.